எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி சித்திரை மாதத்து கிருத்திகை. கிருத்திகைன்னு நம்ம மனசில் முருகனை நினச்சி இரவில் கல்லுப்பில் இதை இரண்டையும் சேர்த்து வையுங்கள். பணம் பெருகுவதை யாராலும் தடுக்க முடியாது, கடனும் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது முருகன், முருகன்னாலே செல்வ கடவுள்னு சொல்லுவாங்க, தமிழ் கடவுள். அவர் தமிழ் கடவுள்னு சொல்லுவாங்க முருகனை. அப்போ அந்த முருகனை நினைத்து நம்ம இந்த இரவு நேரத்தில் இந்த விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவான்னு சொன்ன முருகா அப்படின்னாலே நம்மளுக்கு ஏதோ சொல்லுவோம், தொண்டை பிடி கழுத்தை நெரிக்கிற பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் முருகன் கோவிலுக்கு போயிட்டு அடிக்கடி போயிட்டு வாங்களேன், நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். ரெண்டாவது எதிரிகள் தொல்லை. நானும் என்னென்னவோ செய்கிறேம்மா, அந்த எதிரிகள் என்னை போட்டு கழுத்தை நெரிக்கிறாங்க, எனக்கு ரொம்ப இம்சை கொடுக்குறாங்க, தேவையில்லாமல் என் நேரமாக என்னன்னு தெரில, எனக்கு எதோ ஏதோ எதிரிகள் வந்து சேர்றாங்க அப்படின்றவங்க கூட நீங்கள் முருகன் கோவிலுக்கு போயிட்டு நேராக அவர் வேலை பார்த்து வணங்குங்க. அவர் வேலை நம்ம அவரை அவரை பார்க்கணும். அடுத்த கட்டம் அவர் வேலை பார்த்து அந்த எதிரிகளோட பெயரை என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னை டென்ஷன் கொடுக்குறாங்க, எனக்கு அவங்க என் பக்கமே வரக்கூடாது, எனக்கு எதிரிகளே இல்லாமல் போக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு அப்படியே இந்த வேலை பாய்ச்சி உங்களுடைய எதிரி இல்லாமல் செய்வார். தமிழ் கடவுள் முருகக் கடவுள், செல்வ கடவுளான முருகக் கடவுள். முருகக் கடவுள் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வரவங்களை பார்த்தீங்கன்னா நல்ல வசதி வாய்ப்போட பணக்காரத்தன்மையோடு இருப்பாங்க, அடிக்கடி போயிட்டு வருவாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிற, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை நினச்சி ஒரு பொழுது இருக்கிறவங்க நல்லாவே இருப்பாங்க. அந்த மாதிரி கிருத்திகை விரதமும் மாதம் மாதம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது தான். இப்போ காலையிலேருந்து நான் அந்த அக்ஷய திருதி வீடியோவை போட்டுட்டேன்னா அப்போ கிருத்திகை எனக்கு சாமி கும்பிடுற வேலையில் அது கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால இப்போ இந்த வீடியோவை நான் போடணும். ரொம்ப மிக அவசர பதிவு இரவுக்குள்ளே. சப்போஸ் நீங்கள் நாளைக்கு இந்த வீடியோவை பார்த்தா கூட நாளைக்கு இரவு கூட நீங்கள் இதை செய்யலாம், நல்லதே நடக்கும். நீங்கள் செய்யும் பொழுது ரொம்ப பயபக்தியோட இதை நான் க குழு இப்போ நிறைய பேர் மூணு கிருத்திகை தான் எடுத்துப்பாங்க வருஷத்தில். ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மாத கிருத்தியும் அசைவம் சாப்பிடாமல் இன்னைய தினம் விரதம் இருந்து கிருத்திகை வணங்குறவங்க உண்டு. ஆனால் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். முருகனுக்கு மட்டும் எப்பவுமே பார்த்துக்கலாம் அப்படின்ற வார்த்தை வைக்காதீங்க. ரொம்ப சுத்தபத்தமாக அசைவம் என்பதே இருக்கக்கூடாது. ரெண்டாவது எச்சில் படுத்திய உணவை சாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணக்கூடாது. ரொம்ப அதில் கவனமாக இருந்து நீங்கள் சாப்பாடு செஞ்சு முருகனுக்கு படைக்கணும். அப்போ நம்மளுக்கு என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தை உயர்த்தி விடுவார் முருகர். அப்போ ஆறுமுக கடவுளை நினச்சி நம்ம இரவு நேரத்தில் இந்த கல்லுப்பில் இதை செய்ய போகிறோம். ஆ சொல்லுவாங்க இல்லைங்களா, முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகா வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகான்வாங்க. அந்த மாதிரி அந்த சம்ஹாரம் சூர சம்ஹாரம் நடத்துகிற மாதிரி இந்த கிருத்திகை மாதத்தில் எனக்கு கடன் தான் பிரச்சனை, எனக்கு பணம் தான் பிரச்சனை, பணம் தான் எனக்கு இல்லை, முருகனை நினைத்து சப்போஸ் உங்களால் கோவிலுக்கு போக முடியல கூட நாளைக்கு எப்படிம்மா செய்யலாம் இதை, நாளைக்கும் தாராளமாக வளர்பிறை இருக்குது, கிருத்திகைன்னு நினச்சி நாளைக்கும் நீங்கள் இரவு நேரத்தில் இதை செஞ்சு நீங்கள் வைங்க. எந்த இடத்துல வைக்கணும்னு நான் சொல்கிறேன், எந்த மாதிரி பாத்திரம் வேணுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல ஒரு மண் சட்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மண் சட்டி இப்போ நிறைய நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா திருவிழா மட்டும்தான் இந்த மண் சட்டி கிடைக்கும். திருவிழா வந்தால் மட்டும்தான் பிள்ளைங்களுக்கு சொப்பு ஜாமான்னு சொல்லுவாங்க, விளையாடுறதுக்கு வாங்கி தருவோம். இப்போல்லாம் அப்படி இல்லை, எல்லாமே நம்மளுக்கு சுலபமாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி மண் சட்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. க அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பீங்கான் பவுல் இருந்தால், பீங்கான் தட்டு இருந்தால் கூட அதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு. இப்போ நான் வந்து கிருத்திகை விரதம்லாம் இருக்கவே இல்லைம்மா, நான் இதை செய்யலாமா? தாராளமாக செய்யுங்க. சப்போஸ் அசைவம் சாப்பிட்டுட்டேனேம்மா, தெரியாமல் சாப்பிட்டுட்டேன், எனக்கு தெரியாது கிருத்திகை, குளிச்சிடுங்க. தலை குளிச்சிடுங்களோ உடம்பு குளிக்கிறீங்களோ உங்களால் முடிஞ்சதுன்னா உடம்பு குளிச்சுட்டு இதை வந்து சாமி அறையில் உக்காந்து இதை நீங்கள் செய்யுங்க. கல்லுப்பில் எப்பவுமே முருகன் கோயிலுக்கு போகிறவங்கள பாருங்களேன், கல்லுப்பு மிளகும் சேர்த்து வாங்கிட்டு போய் கொட்டிக்கிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல வசதி வாய்ப்போட பணக்காரத்தன்மையோட செல்வமோடு இருப்பாங்க. செல்வம் பெருகி கொண்டே இருக்கும், அவங்க கையில் பணம் காசு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கந்த சுவாமியை நினச்சி நான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். திருப்போரூர் முருகனை நினைத்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஏன்னா நான் இதை செய்கிறேன், ஒரு கல்லை நினச்சி தெய்வம்னு நினச்சா கூட அது கல் தான். அந்த மாதிரி நீங்கள் ஒரு முழு நம்பிக்கை வச்சு இதை நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு பணம் பெருகுவதை கண்கூடாக நம்ம பார்க்கலாம். இப்போ நான் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். ஒரு கிண்ணத்தில் செஞ்சால் போதும். சும்மா வீடியோக்காக உங்களுக்கு அந்த ரெண்டு கிண்ணத்துலேயும் பொட்டு வச்சு காமிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி கண்ணாடி பவுலில் தான் வைக்க போகிறேன். கண்ணாடி பவுல் எடுத்துக்கிறோம். இதில் வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, பீங்கான் ஜாடியில் கல்லுப்பு வச்சு பயன்படுத்துங்க. கல்லுப்பு ஜாடியை சுத்தம் பண்ணும் போது வியாழக்கிழமை தோறும் சுத்தம் பண்ணுறீங்கன்னா மாதம் ஒரு தடவை சுத்தம் பண்ணால் கூட போதும். தினந்தோறும் வாரம் வாரம் சுத்தம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தொடச்சிட்டு வியாழக்கிழமை தோறும் ஒரு ஈரத்துணி தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க அந்த கல்லுப்பு அந்த ஜாடிக்கு. இப்போ அது நிறைய என்ன பண்ணும், ஒரு ஒரு தடவை நம்ம போடும்போதும் ஓம் சரவண பவா ஆறுமுகத்தோனே எனக்கு இந்த பண பிரச்சனையை தீர்த்து விடு, எனக்கு தலை பிரச்சனை, கடை க கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை, எனக்கு வந்து எனக்கு எதிரிகள் தொந்தரவு, இது எல்லாம் எனக்கு இல்லாமல் செய்து விடு அப்படின்னு சொல்லிட்டு பூஜை அறையில் உட்காந்து செய்யுங்க. பூஜை அறை இல்லாதவங்க சமையலறையில் உட்காந்து இதை செய்யலாம். முருகனை நினச்சிக்கிட்டு மனமுருக மனமுருக முருகா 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 முருகான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நம்மளுக்கு பிணி நோய் நோய் இல்லாமல் போகும். அதனால தான் முருகர் கோயிலுக்கு போய் எப்பவுமே ஒரு உடம்பு சரியில்லைன்னாலே முருகனை நினைப்போம். இன்னொரு விஷயம் இருக்குது, கோளறு பதிகம்னு ஒரு பதிகம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கோளறு பதிகத்தை படிங்க.
உங்களுக்கு அந்த மன வலி, மன வியாதி, மனோ மனசில் உடம்புல சரியில்லை, எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்றவங்களாம் இது ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். இப்போ நான் அதை கல்லுப்பை போட்டுட்டேனுங்களா. அடுத்தது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இதை எந்த இடத்துல வைக்கணும்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் கிச்சனில் ஒரு மூலையில் வைக்கலாம், இல்லை சமையலை இது இப்போ பூஜை அறையில் வைக்கலாம். பூஜை அறை மேலே வைக்காமல் பூஜை அறை கீழே வைக்கலாம். ஏன்னா இது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற அந்த நெகட்டிவ்ஸை அடித்து வரட்டும், பாசிட்டிவ்ஸை உள்ளே கொண்டு வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த மூணு பொருளும் ஒன்று சேரும்போது அந்த இடத்துல அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, சுபமாக இருக்கும், சுபமங்கலமாக இருக்கும் அந்த இடம். இதில் நான் ஒரு பூ வைக்க மறந்துட்டேன், நீங்கள் வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன இதில் நான் சேர்த்தேன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். கல்லுப்பை போட்டுட்டேன். ஆறுமுகனை நினச்சி ஆறுமுகனை நினச்சி நான் இந்த கல்லுப்பை இதில் நான் போட்டுக்கிட்டே சொல்கிறேன் உங்களுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்தது என்ன போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரம் பொடியாக தான் இதை எனக்கு நான் வாங்கி வச்சுருக்கேன். இந்த தூளை அதில் நான் தூவிடுறேன். போட்டுட்டு அடுத்தது இந்த தூ இந்த கற்பூரத்தையும் போடும்பொழுது மனமுருக இன்று இரவுக்குள் நீங்கள் பத்து மணிக்கு கூட இதை செய்யுங்க, பதினோரு மணிக்கு செய்யுங்க, எத்தனை மணிக்கு பார்க்குறீங்களோ அத்தனை மணிக்கு இதை நீங்கள் செஞ்சு வச்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். திரும்பி இதை எப்போ எடுத்து கரைக்கலாம். ஒரு வாளியில் தண்ணி பிடிச்சிக்கோங்க, அதில் இந்த உப்பை கொட்டிடுங்க, கரைஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வெளியில் ஊற்றிடலாம், கால்படாத இடத்துல ஊற்றிடலாம் இல்லைங்களா. இதை எத்தனை நாளைக்கு வச்சுருக்கலாம்? ஒரு வாரம் வைங்க, பத்து நாள் வைங்க, போதும். ஏன்னா இந்த உப்பு அதுக்குன்னு நம்ம வைக்க போகிறோம். பணம் பெருகணும், என் கடன் அடையணும், எனக்கு தொல்லைகள் விலகணும், எனக்கு வந்து எந்த பிரச்சனை நீங்கள் நினச்சாலும் அது விலகும். அடுத்தது இந்த கிராம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கிராம்பு தான் அதில் முக்கியம். ஆறு முகம் கொண்ட கிரா ஆறு முகம் நினச்சிக்கோங்களேன், முருகனுக்கு ஆறு முகம். அந்த ஆறு கிராம்பு அந்த இடத்துல நம்ம வச்சு இதை இந்த கிண்ணத்தை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஒரு ஒரு அறையாக காமிங்க. காமிச்சிட்டு மூளைக்கு மூளைக்கு காமிச்சிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் பூஜை அறை கீழே வைக்கலாம், இல்லைன்னா சமையல் அறையில் ஒரு மூலையில் வச்சுருங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுக்கு இந்த கிருத்திகை அதுவுமாக சொல்கிறேன், பணம் பெருகும். கண்டிப்பாக நம்மளுக்கு பணம் பெருகும், கடன் அடையும், நிம்மதி பெருகும், சந்தோஷம் கிடைக்கும், பிள்ளைகள் ஆரோக்கியம் பெருகும், வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.